சென்னை பெட்ரோலியம் கெமிக்கல் லிமிடெட் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி வழங்கும் வகையில் நம்முடைய இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய வட சென்னையினுடைய கல்வி தந்தையாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வட சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களே, CPCL நிறுவனத்தினுடைய இயக்குனர் ஐயா எச் சங்கர் அவர்களே, இயக்குனர் CPCL Rohit Kumar அவர்களே, ஐயா புருஷோத்தமன் அவர்களே, CPCL Purushothaman அவர்களே மற்றும் CPCL அதிகாரிகளே, இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு செய்யக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய மண்டல குழு தலைவர் அண்ணன் AV Arumugam அவர்களே, பகுதி பொருளாளர் ஐயா MS Nagalingam அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் சாலை கணேசன் அவர்களே, செல்வம் அவர்களே, அண்ணன் கொசப்பூர் ரவிச்சந்திரன் அவர்களே, அண்ணன் பண்ணை ரவிச்சந்திரன் அவர்களே, பண்ணை சந்திரசேகரன் அவர்களே, கலை சரவணன் அவர்களே, தயாளன் அவர்களே, மனோகரன் அவர்களே, வசந்தராஜ் அவர்களே, சுரேஷ் அவர்களே, சாலை சுரேஷ் அவர்களே, சுரேஷ்குமார் அவர்களே, தினகரன் அவர்களே, வேதா அவர்களே, மோகன்ராஜ் அவர்களே, இந்த விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய பல்ராமன் அவர்களே, புண்ணியகோட்டி அவர்களே, ராமமூர்த்தி அவர்களே, அதில் உள்ள CSR நிதியில் இருந்து வழங்கப்பட்டு நம்முடைய வடசென்னை வாழக்கூடிய மக்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யும் வகையில் நம்முடைய CPCL நிறுவனம் சிறப்பான முறையிலே 409 பயனாளிகளுக்கு உதவி செய்து வருகிறது. அதே போல் திருவொற்றியூரில் உள்ள வாழக்கூடிய மக்களுக்கும் பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா நம்முடைய வட சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலாநிதி வீராசாமி வந்திருக்காங்க. அவர்களுடைய வழியிலும் நம்முடைய AV Arumugam வழியிலும் சட்டமன்ற உறுப்பினர் என்ற வழியிலும் கூட பார்த்தீங்கன்னா பள்ளி கல்விக்கும் நிச்சயம் எக்கச்சக்கமான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய கண்ணன் கலாநிதி வீராசாமி. CPCL நிறுவனம் மென்மேலும் சிறப்பாக பணியாற்றி நம்முடைய வரக்கூடிய காலங்களிலே நம்முடைய மக்களுக்கெல்லாம் பல உதவிகளை செய்து பல இடங்கள் பல பள்ளிகளுக்கு இன்னும் நிறைய உதவி செய்யணும். காரணம் அந்த மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சொல்லுவாங்க, கல்வி கற்றுத்தருவர் இறைவனுக்கு சமன்வாங்க. ஒருவனுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தா இறைவனுக்கு சமன்றாங்க. அதே போல் கல்வி ஒன்று தான் முக்கியம். இந்த அரசு பார்த்தீங்கன்னா கல்வி மருத்துவம் இரண்டையுமே இரண்டு கண்களாக வைத்துக்கொண்டு செயல்படக்கூடிய காலத்து. ஏன்னா இப்போ பள்ளி கல்வி முடிச்சு உயர்கல்வி செல்றாங்க பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கி மாணவ மாணவியர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்து ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்பவன், இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் இதயமெல்லாம் போற்றுபவன், தமிழகத்தின் தவ புதல்வன், தரணி போற்றும் தமிழ் தலைவன், அமுத வார்த்தை நிறைஞ்ச அன்னை அஞ்சுகத்தின் செல்வ மகன், அண்ணாவின் தம்பி அவன், அண்ணாவுடைய தம்பி ஐயா கலைஞர். கலைஞர் வழியில கலைஞர் தான் இருந்தாங்க 2006ல இருந்து 2011 வரைக்கும் கருவறையில் ஆரம்பிச்சு கல்லறை வரைக்குமே மக்களுக்கான உழைக்கும் மக்களுக்காகவே உதவி செய்து அனைத்து திட்டங்களையும் செய்து கொண்டு இருந்து கொடுத்தவர் ஐயா கலைஞர். அதையும் ஒரு படி மேலே ஏறி தாண்டி மக்களுக்கான அனைத்து வசதியும் செய்து கொடுக்கக்கூடிய தலைவர் முதலமைச்சர் தான் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க முதலமைச்சர், திராவிட மாடலுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அவர்களுடைய வழியில இன்னைக்கு சிறப்பாக நம்முடைய CPCL நிறுவனம் பல உதவிகள் செய்திருக்கிறது. இன்னும் மென்மேலும் பல கிராமங்களுக்கு பல உதவிகளை சமுதாய கூடமாகவும் நம்முடைய இருக்கக்கூடிய ஜிம்மோ நம்முடைய லைப்ரரியோ பல திட்டங்களை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். அதே போல மீனவ மக்களுக்கு நிறைய உதவி செய்ய வேண்டிய காரணம் என்ன, அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம அண்மையிலே நடந்த புயலில் பல இன்னலுக்கு ஆளானாங்க. அவங்களுக்கு எல்லாம் இன்னும் அந்த அந்த ஆற்றை கொஞ்சம் தூர்வாரி ஆழப்படுத்தி கொடுக்கக்கூடிய வழியை நீங்கள் செய்தீங்கன்னா அந்த மீனவர்கள் வாழ்வில் வசந்தத்தை உருவாக்கி தந்தது நம்முடைய கலைஞருடைய ஆட்சி, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. அந்த ஆட்சி வழியில் இந்த CPCL நிறுவனம் வரக்கூடிய காலங்களில் அந்த நிதியை ஒதுக்கி அவருடைய CSR ஃபண்டை அந்த தூர்வாரி ஆழப்படுத்தி அந்த தூண்டில் வளைவை சரி செய்து கொடுத்தால் அந்த மக்களுக்கும் சிறப்பாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.